ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் துளசியும் சங்கசூடனும் சந்திக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம்னு ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து துளசி தோன்றிய கதையும் அப்புறமேட்டு காதல் தவமும் பற்றி பார்த்தோம். துளசி வந்து தவம் இருக்கும்போது பிரம்மதேவர் வந்து என்ன சொன்னார்? உனக்கு வந்து கிருஷ்ணரோட அம்சமாக வந்து சங்கசூடன் அப்படிங்கிறவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்னு சொன்னதுமே துளசி வந்து ரொம்ப மகிழ்ந்து ரொம்ப ஆனந்தமாக இருந்தாங்களாம். எப்போ சங்கசூடன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கனவுலையும் சங்கசூடன் நினப்பாவே இருந்தாங்களாம். அப்புறம் ஒரு நாள் அந்த சங்கசூடன் வந்து நேர்லேயே வந்ததுமே அவனை பார்த்ததுமே ரொம்ப ஆச்சரியமாகி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்களாம். அப்புறமேட்டு அந்த சங்கசூடன் வந்து கேட்டாங்களாம், நீ யார், யாருடைய பெண், பெண்களுக்கு பெரிதும் மதிக்கத்தக்க மங்கையாக விளங்குகிறாயே, உனக்கு நான் அடிமையாகிவிட்டேன், எனக்கு பதில் சொல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு துளசி வந்து, நான் வந்து தர்மத்வஜனின் புதல்வி, காட்டில் தவம் செய்கிறேன், நீங்கள் யார்? குலத்தில் பிறந்த ஒரு கன்னிகை தனியாக இருக்கும்போது நற்குலத்தில் பிறந்த ஆடவன் வந்து அவளை யார் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது அப்படின்னு வேதத்திலேயே போட்டிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சங்கசூடனே எப்படி இருந்தாங்க, நானும் வந்து நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சங்கசூடனும் விளக்கி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் துளசி வந்து ரொம்ப விளக்கி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அப்பன்னு பிரம்மதேவர் வந்து சங்கசூடனே, அதிகம் ஏன் பேச வேண்டும், நீ இவளை கந்தர்வ விவாகத்தால் கரம் பற்றிக்கொள், நீயோ ஆடவர்களில் உயர்ந்தவன், அந்த துளசியோ மங்கையரில் மாணிக்கம். சமர்த்தனான ஆடவன் சமர்த்தையான பெண்ணோடு கூடுவதே சிறந்ததாகும். தடையின்றி வரும் சுகபோகத்தை எவன்தான் கைவிடுவான்? விரோதத்திற்கு இடமின்றி வரும் சுகத்தை கைவிடுகிறவன் மிருகத்திற்கே சமமானவன், அதில் சந்தேகமே இல்லை அப்படின்னாராம். அதுக்கப்புறமேட்டு துளசியை பார்த்து, பதிவிரதையே, தேவர்களையும் தானவர்களையும் கூட வென்றுழைக்க வல்ல மகா குணசாலியும் பேரழகனுமான ஆடவனை நீ ஏன் பரீட்சிக்கிறாய்? விஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, சிவனிடத்தில் சிவை, வராகனிடத்தில் பூமாதேவி, என்னிடம் சாவித்ரி, யாகத்தில் தக்ஷனை, நலனிடம் தமயந்தி, கிருஷ்ணரிடம் ராதிகை, சந்திரனிடம் ரோகிணி, பிரகஸ்பதியிடம் தாரை, மன்மதனிடம் ரதி, மனுவிடம் சத்ருபை, அத்ரி மகர்ஷியிடம் அனுசூயை, காசியப்பரிடம் அதிதி, வனு வசிஷ்டரிடம் அருந்ததி, கௌதமரிடம் அகலிகை, கர்த்தமரிடம் தேவகூதி, அக்னியிடம் சுவாகா, இந்திரனிடம் சசி, கணேசரிடம் புஷ்டி, கந்தனிடம் தேவசேனை, தருமரிடம் சதி ஆகிய இவர்கள் எல்லோரையும் போல நீயும் இந்த சங்கசூடனிடத்தில் பிரியமுள்ள சௌபாக்கியவதியாக இருப்பாயாக. பிறகு கோலோகத்தில் கிருஷ்ணரை அடைவாய். காலகதியில் சங்கசூடன் உலகை நீத்த பிறகு வைகுண்டத்தில் நான்கு கரமுடைய நாராயணனை அடைவாய் அப்படின்னு சொன்னாராம். நாளைக்கு வந்து துளசி சங்கசூடனும் கல்யாணத்தை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.